ஆராசா, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கேன், மேடை ஏறினாலே வந்து அதிரும்ல அப்படின்னு சொல்ற மாதிரிதான் வந்து பேசுவாங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து கரை வேட்டி கட்டிட்டேன்னு வச்சுக்கேன், பொட்டுக்கிட்டு எல்லாத்தையும் அழிச்சிடு, வீட்டுக்குள்ள நீ சாமி கும்பிட்டுக்கோ, பூஜை பண்ணிக்கோ, கற்பூரம் எடுத்து நாங்க வேணான்ல.
சரி.
திமுக கரை வேட்டி கட்டிட்டேன்னா பொட்டு வைக்க கூடாது, பொட்டு வச்சுட்டு வெளில வந்தனா நீங்கள்லாம் சங்கிகளாக முத்திரை குத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே முத்திரை குத்திட்டாரு. இதே நீ வந்து உண்மையான திமுக அப்படின்னு நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இல்ல அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்துக்களின் ஓட்டு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல தைரியம் இருக்கா?
ம்.
திராணி இருக்கா? எங்க ntk தம்பிகள்லாம் வந்து இதுதான் கேக்குறாங்க, எங்க சீமானவர்களும் இதுதான் வலியுறுத்துறாரு.
தவறா புரிஞ்சுக்கிறீங்க. அது வந்து தனிப்பட்ட ஆராசாவோட கருத்து. நீங்க அந்த கருத்தை எடுத்துட்டு போயிட்டு முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னா அதோட தனிப்பட்ட கருத்துங்க. நாங்க அப்படி சொன்னோமா? எங்க மனைவி கோயில் கோயிலா போய் பூஜை பண்றாங்க, நீங்க என்னங்க நீங்க எங்களை எப்படி பார்த்து சொல்றீங்க? கோயில் கோயிலா போய் யாகம் வளர்த்தவங்க நாங்க, எங்க பரம்பரை என்ன?
தம்பி கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
உதயநிதி அவர்கள் வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம பாத பூஜை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு 3 பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பாத பூஜை பண்ணணும். சாப்பாடை பிராமணர்கள் சாப்பிடல, ஏன் நான் சூத்திரம் விட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி பாத பூஜையாவது பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு காலை கழுவி விட்ட அமைச்சர் ஒருத்தர், சேகர் பாபு என்ன கலர் போட்டிருக்கு, கரை வெட்டி விடுங்க, காவி வெட்டி கட்டு போயிட்டு இருக்காரு.
காவி வேட்டி அவருடைய நெற்றியெல்லாம் பார்த்தா அவ்வளவு மங்களகரமா இருக்கும், என்னென்ன இருக்கோ மொத்தத்தையும் பூசிக்கிட்டு இருக்காருல்ல, அவர்கிட்ட சொல்லாமே. அது வந்து அரசியல் யா, ஏன்னா அவர் வந்து இந்து சமய அறநிலையத்துறை, நீ சொன்னல ஒரு தனிப்பட்ட நபர், அவர் வந்து அந்த அதாவது பதவிக்காக அது வந்து போடக்கூடிய வேஷம்
ஒரு அமைச்சர் பேசினாரு, பள்ளிக்கூடத்துல நின்று பேசினாரு, நீங்க எல்லாம் படிக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் டாஸ்மாக் தான், அதுல இருந்து வர வருமானத்துல இருந்து நாங்க உங்களெல்லாம் படிக்க வைக்கிறோம்.
தெரியாதே. ஓ, அதுல இருந்து ஃபண்ட் வர்றதாலதான் இது பண்றாங்க.
ஆமா, 50,000 கோடி.
பரவாயில்ல.
திருமாவளவன் SC ST பட்டியல் சமூகத்துல இருக்கிற எங்களை இந்துக்களா வச்சிருக்காதீங்க, பௌத்தரா மாத்திருங்க, சட்டப்படி பௌத்தரா மாத்திருங்க.
பௌத்தனா போயா, அவ்வளவுதான், நானும் இனிமேல் பௌத்த மதத்துக்கு மாறிடலான்னு இருக்கேன். இதுல தப்பு இருக்கா?
தப்புதான். என்னன்னு பாருங்க, அம்பேத்கர் ஏத்துக்கிட்டாரு. அம்பேத்கர் ஏன் ஏத்துக்கிட்டாருன்னு கேட்கிறப்போ, நான் இந்துவாக பிறந்தேன், அதுக்கு நான் வந்து பொறுப்பேற்க முடியாது, ஆனா நான் இறக்கும்பொழுது ஒரு இந்துவாக இருக்க மாட்டேன்னு சொன்னாரு. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
என்ன பேச போறோம்?
இன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் நிச்சயமா இருக்கும். தம்பி பொறுத்தவரை டிஎம்கே பத்தி எதுவும் பேசாம இருக்க போறதுல ஆரம்பிச்சுட்டு பேசிடலாம்.
ஆராசா ஏதோ சொல்லியிருக்காரு, அதோ கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம். ஆராசா பேசினாலே கான்ட்ரவர்சியா இருக்கும்.
ஆமா,
அதில் ஏதோ கான்ட்ரவர்சியான விஷயம் எதுவும் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆராசா, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கேன், மேடை ஏறினாலே வந்து அதிரும்ல அப்படின்னு சொல்ற மாதிரிதான் வந்து பேசுவாங்க.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கியமா இந்து மக்கள்லாம் வந்து இத கண்டிப்பா பாருங்க, இது உங்களுக்கான வீடியோ அப்படின்னே சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து கரை வேட்டி கட்டிட்டேன்னு வச்சுக்கேன், பொட்டுக்கிட்டு எல்லாத்தையும் அழிச்சிடு, வீட்டுக்குள்ள நீ சாமி கும்பிட்டுக்கோ, பூஜை பண்ணிக்கோ, கற்பூரம் எடுத்து நாங்க வேணான்ல.
சரி,
திமுக கரை வேட்டி கட்டிட்டேன்னா பொட்டு வைக்க கூடாது, பொட்டு வச்சுட்டு வெளில வந்தனா நீங்கள்லாம் சங்கிகளாக முத்திரை குத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே முத்திரை குத்திட்டாரு.
புரியுது.
அது இப்ப இத வந்து மக்கள் எப்படி எடுத்துக்க போறாங்க அப்படின்னு தெரியல.
ம்.
இது என்ன ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னா, ஒண்ணு நீ வந்து சாமி கும்பிடுன்னு சொல்லு, இல்லையா கும்பிடாதுன்னு சொல்லு. அதை விட்டுட்டு நீ வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, வெளியே வந்தா வந்து இதுவ விபூதி எல்லாம் அழைச்சிடு அப்படின்னு சொல்றது அப்படின்றது இது வந்து நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரியத்திலே இப்போ வந்து கையை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
எடுத்துரு.
ஏன்னா நம்ம வந்து seeman அவர்கள் சொல்ற மாதிரி நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகப்பெருமான் இருக்காருல்ல, அவரை நம்ம கும்பிட்டோம்னா அழகா விபூதிகள்லாம் வச்சு போல. அப்படி வச்சுட்டு நம்ம வெளியில வரும்போது இவங்களுக்காக நம்ம அதை அழிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது அப்போ திமுகவை முதல்ல அழிக்கணுமா, இல்ல இந்துக்கள் அவங்களுடைய நெத்தியில இருக்க விபூதியை முதல்ல அழிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டிய தருணம்.
புரியுது. ஆராசா வந்து இன்னும் பெரியார் காலத்திலே இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரியார் கொள்கையை எதிர்த்து அண்ணா வந்து கட்சி ஆரம்பிக்கிறப்போ மதசார்பற்ற அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிச்சார். அதில் வந்து கடவுள் மறுப்பு வந்து திராவிட கொள்கை, எங்களுக்கு அந்த கொள்கை இல்லை, எல்லா மதமும் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் திமுகன்ற ஒரு கட்சியை கட்டமைச்சு அவர் வந்தார். அவர் கட்டமைச்ச கட்சியில எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் நாங்கள் இல்லை என்று தான் சொல்லி தான் வந்தாங்க. ஆராசாக்கு வந்து யாரோ தனிப்பட்ட ஒரு நபர் மேல வன்மம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல சொல்லிதான் சொல்லிதான்னு நீ சொல்ற பெரியார வந்து நீயும் வந்து தூக்கி பிடிக்கும் போது எனக்கு நெஞ்சே வலிக்குது. ஏன்னா அதே பெரியார் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு தனிப்பட்ட கான்வர்சேஷன்ல நம்ம எப்பவுமே வந்து கடவுளை தாக்கி தாக்கி பேசுறோம்.
ம்.
சில டைம் ஏதோ ஒரு சொல்லுவாங்கல்ல, கடவுள் உனக்கு ஒரு வரம் கொடுத்தா நீ என்ன கேட்ப அப்படின்னு. அந்த மாதிரி கடவுள் நேர்ல வந்து உங்களை ஒரு ஏன் என்னையே தாக்கி பேசுறியா அப்படின்னு கேட்டா என்ன பண்ணா, அப்ப நம்ம கடவுளை பாத்துட்டோம்னா கடவுள் இருக்குன்னு பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவரே வந்து பார்த்தோன்னா இந்த நிலைப்பாடுனா அதுல உறுதியா இருக்க மாட்டாரு.
ம்.
பல முரண்பாடுகள் பெரியார் அப்படின்னு பேச்சு எடுத்தோம்னா பல முரண்பாடுகள். எங்க அண்ணனை seeman அவர்களை வந்து பெரியார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டா போதும், என்னென்ன முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு கொட்டி தீத்துருவாரு.
இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்காரு. அதே வழியில வந்தவர் தானே ராசா அப்படின்னு அவர் வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, சிங்கத்துக்கு பிறந்தது வந்து பூனை ஆயிடுமா அப்படின்ற மாதிரிதான் இப்ப இருக்காரு.
ம். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படி மாத்திட்டீங்க.
ஓ மாத்திட்டேனா?
அதில் என்னன்னா ராசாக்கு வந்து தனிப்பட்ட விதத்தில் வந்து யார் மேலேயும் ஒரு வெறுப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா ஏதோ ஒரு அமைச்சர் மேலேயோ யாரோ ஒரு எம்எல்ஏ மேலேயோ தனிப்பட்ட காழ்ப்புணர்வின் காரணமாக தான் இதை சொல்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. அதுவும் வந்து அதிமுகலேருந்து வந்த அமைச்சர்கள் தான் அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்வும் எனக்கு இருக்குது. புரியுதா உங்களுக்கு நான் என்ன யாரை சொல்ல வரேன்னு?
புரியுது. எங்க எங்க தியாகி அமைச்சரை சொல்றியோ?
அதிமுகலேருந்து வந்து வேற யாரை சொல்லுவேன் பின்ன? நீங்கள் வந்து ஆராசா 2G spectrum வழக்கில் உள்ளே போயிட்டு வெளியே வந்தப்போ தியாகின்னு சொல்லாத திமுகவின் முதல்வர், தியாகின்னு சொல்லாத திமுக தலைமை, நேற்று கட்சியில் வந்து இணைஞ்சு அமைச்சர் பதவி வாங்கிட்டு அதுவும் ஊழல் பண்ணி அதுக்கு உள்ளே போயிட்டு வந்தவர் தியாகியே வருக அப்படின்னு கூப்பிட்றப்போ கோவம் வருமா வராதா?
ஆக்சுவலா வந்து அவர் அந்த மாதிரி ஊழல் பண்ணதால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்காரு. போக்குவரத்து துறையில எந்த அளவுக்கு கமிஷன் அடிச்சாரு அப்படின்னா அதுலயும் இவ்வளவு கை வச்சிருக்காருன்னா நமக்கு இந்த ஆயத்தீர்வை மது பான கொள்கை இது பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்தோம்னா இன்னும் நமக்கு நல்லா சுரண்டி தருவாரு அப்படின்ற ஒரு காரணத்தால தான் இவங்க வந்து இந்த பதவியே கொடுத்துருக்காங்கல்ல தம்பி.
புரியுது.
அப்ப வந்து இவர் வந்து இப்படி நினைக்கிறது அப்படின்றது வந்து நிச்சயமா முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லலாம்.
ம்.
இன்னொரு இது விஷயம் வந்து நம்ம இது ஒரு விளையாட்டுத்தனமா பேசினா கூட உற்று நோக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதே நீ வந்து உண்மையான திமுக அப்படின்னு நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இல்ல அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்துக்களின் ஓட்டு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல தைரியம் இருக்கா?
ம்.
திராணி இருக்கா? எங்க ntk தம்பிகள்லாம் வந்து இதுதான் கேக்குறாங்க, எங்க சீமானவர்களும் இதுதான் வலியுறுத்துறார். சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? இந்துக்கள் வேண்டாங்கிற, பொட்டு வைக்க கூடாதுன்ற, பூ வைக்க கூடாதுங்கிற, அப்போ இந்துக்கள் ஓட்டு எனக்கு வேணாம், மேடைக்கு போய் பேசு, பிரச்சாரம் பண்ணு, இந்துக்கள் ஓட்டு எங்களுக்கு வேண்டாம், இந்து மதம் எங்களுக்கு விரோதின்னு சொல்லு.
ஏய், நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்கிறீங்க. அது வந்து தனிப்பட்ட ஆராசாவோட கருத்து. நீங்க அந்த கருத்தை எடுத்துட்டு போயிட்டு முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னா, அது அவரோட தனிப்பட்ட கருத்துங்க. நாங்க அப்படி சொன்னோமா? எங்க மனைவி கோயில் கோயிலா போய் பூஜை பண்றாங்க. நீங்க என்னங்க, நீங்க எங்களை எப்படி பார்த்து சொல்றீங்க? கோயில் கோயிலா போய் யாகம் வளர்த்தவங்க நாங்க.
தம்பி கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
எங்க பரம்பரை என்ன? உதயநிதி அவர்கள் வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என் வாயில அதெல்லாம் சொல்ல வச்சிடாதீங்க.
இல்ல இல்ல, நீங்க கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. இதே ஆராசா அவர்கள் வந்து முதல்ல போயிட்டு அவங்க அண்ணியார் கிட்டதான் போயிட்டு, அண்ணி நீங்க வந்து பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியே வராதீங்க, ஏன்னா நம்ம அப்பான்னு சொல்லி அழைக்கிறோம் நம்ம அண்ணனை, அதெல்லாம் வந்து மோசமாயிடும் அண்ணி, நம்ம வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை பிடிச்சிருக்கோம்னு முதல்ல யார்கிட்ட சொல்லணும்?
பாத பூஜை பண்ணவங்க நாங்க.
அண்ணி கிட்ட சொல்லணும். இதை நம்ம வந்து ஒரு பாச வேண்டுகோளாவே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். புரியுது. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். வேற ஒரு மாநிலத்துல வேற ஒரு துணை முதல்வர், அவர் வந்து நடிகராக இருந்துட்டு வந்தார். அவர் வந்து ஏதோ ஒரு அவரோட வாழ்நாளில் அரசியலில் ஏதோ தீட்டு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு 3 பிராமணர்களை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணி அந்த தீட்டை கழிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தவர். அவர் என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம பாத பூஜை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு 3 பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பாத பூஜை பண்ணணும். சாப்பாடை பிராமணர்கள் சாப்பிடல. ஏன் நான் சூத்திரம் விட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி பாத பூஜையாவது பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு காலை கழுவிட்ட அமைச்சர் ஒருத்தர். அவர் ஒருத்தர், இங்க இருக்கிறவர் இல்லை.
ஆனா இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதெல்லாம் இல்ல, பொய்யான தகவல்கள் அப்படின்னு இதெல்லாம் சித்தரிக்கப்பட்டது.
நான் இவர் நான் வந்து உதயநிதியாவா சொன்னேன்?
ஏஐ மாடல்.
நான் உதயநிதியா சொன்னேன்? உதயநிதி இல்லைக்கா, நானும் அவர் இல்லை, வேற ஒருத்தருன்றேன்.
வேற ஒருத்தர், உண்மையாவே வேற ஒருத்தர் தானா?
ஆமா, உண்மையிலே வேற ஒருத்தர் அவர் செஞ்சாரு.
ஓ சரி.
அப்படியெல்லாம் பண்றவங்களாம் இருக்காங்க. அதை விட்டுட்டு இவர் போய் பொட்டு வைக்காத, பூ வைக்காத, கரை வெட்டி கட்டிட்டா கரை வெட்டி வந்து புரட்சிகரமான இயக்கத்தினுடைய வேட்டி அது, அந்த வேட்டியில கட்டிட்டு நீ வந்து எப்படி கடவுளை கும்பிடலாம்? சேகர் பாபு என்ன கலர் போட்டிருக்கு? கரை வேட்டி விடுங்க, காவி வேட்டி கட்டு போயிட்டு இருக்காரு.
காவி வேட்டி அவருடைய நெற்றியெல்லாம் பார்த்தா அவ்வளவு மங்களகரமா இருக்கும். என்னென்ன இருக்கோ மொத்தத்தையும் பூசிக்கிட்டு இருக்காருல்ல, அவர்கிட்ட சொல்லாமே. அது வந்து அரசியல் யா, ஏன்னா அவர் வந்து இந்து சமய அறநிலையத்துறை, நீ சொன்னல ஒரு தனிப்பட்ட நபர், அவர் வந்து அந்த அதாவது பதவிக்காக அது வந்து போடக்கூடிய வேஷம், புரியுதா?
ம்.
மக்கள் அப்படின்னு தொண்டர்கள் அப்படின்னு வரும்போது கட்சிக்காக ஒரு வேஷம் போடணும்ல, அதான் இந்த வேஷம் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தராங்க. இன்னொரு விஷயம் என்ன இதுல நீ என்ன பாக்கணும்னா, இதே வந்து நீ சொன்ன மாதிரி ஒரு 75 ஆண்டு காலம் ஒரு பழமையான கட்சி திமுக அப்படின்னு சொல்றீங்க, கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்குன்னு பேசுறீங்கல்ல. இதே திமுகக்கு நாங்கெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி, மக்கள் எல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்க வந்து சொல்றீங்கல்ல, இப்ப உங்களுடைய தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு கட்சி மீட்டிங் போனா ஐயோ எவனும் குடிக்காம வாங்கய்யா, குடிக்காம கட்சி தொண்டர்களா கொள்கை கோட்பாடை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கெல்லாம் கைத்தட்டி வரவேற்போம் இல்லையா?
அது எப்படி சொல்ல முடியும்? எங்களால் என்ன பண்ண முடியும்னா 45,000 கோடி, அதை 50,000 கோடியாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணோம்? கட்சிக்காரங்கெல்லாம் 2 ரவுண்டு குடிங்க, ஒரு ரவுண்டு குடிச்சா கம்மியாகுது.
இல்ல அவங்களே கொடுப்பாங்கல்ல, அதானே
அதை தான் சொல்கிறேன். இன்னொரு 2 மீட்டிங் நல்லா நடத்துனீங்கன்னா அதிகமான விற்பனை நடக்கும். டாஸ்மாக் எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்தில் மீட்டிங் நடத்துங்க. நடத்திட்டு நீங்கள் 9 மணிக்குள்ளே மீட்டிங்கை முடிக்கணும், அப்போ தான் நம்மளால் போய் அங்கே குடிப்பான் அப்படின்னு இவங்க எப்படி எப்படியெல்லாம் டாஸ்மாக்கில் வருமானத்தை ஈட்டலான்னு தான் யோசிப்பாங்களே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்களா? அது மூலியமாக தான் நம்மளால படிக்க வச்சு நம்ம இங்கே இருந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தெரியுமா தெரியாதா? ஒரு அமைச்சர் பேசினாரு, பள்ளிக்கூடத்தில் நின்று பேசினாரு, நீங்கள்லாம் படிக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் டாஸ்மாக் தான், அதுலேருந்து வர வருமானத்துலேருந்து நாங்கள் உங்களெல்லாம் படிக்க வைக்கிறோம்.
தெரியாதே. ஓ, அதுல இருந்துதான் ஃபண்ட் வரதாலதான் இது பண்றாங்க.
ஆமாம், 50,000 கோடி அதை வச்சு தான் இவங்க வருமானம் ஈட்டி நம்மளெல்லாம் படிக்க வைக்கிறாங்க.
பரவாயில்ல.
யோசிச்சு பார்த்து பேசுங்க.
இப்ப இந்த அளவுக்கு தமிழகம் உயர்ந்ததுக்கே டாஸ்மாக் தான் காரணம்.
டாஸ்மாக் தான் காரணம்.
சரி, அப்ப திருமாவளவன் அண்ணா மேல எனக்கு ரொம்ப ஒரு கோபம்.
எனக்கு தெரிஞ்சு
ஏன்னா அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு.
உண்மையான கோயில் வந்து டாஸ்மாக் தான் தமிழ்நாட்டில்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, இனிமேல் வந்து நானும் எங்கன்னா பார்த்தேன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு வரேன். அதனால எனக்கு வந்து திருமாவளவன் அண்ணா மேல ஒரு மிகப்பெரிய கோபம். அவரை வந்து நிச்சயமா வந்து கண்டனம் தெரிவிக்கணும். இனிமேல் வந்து அவர் மது ஒழிப்பு மாநாடுலாம் நடத்தக்கூடாது. அந்த கோயில தான் இனிமேல் எல்லாமே வந்து திமுக காரர்கள் எல்லாருமே வந்து அந்த கோயிலை இனிமேல் கும்பிடணும் அப்படின்னு நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமா சொல்லிக்கலாம்.
ம். புரியுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆராசா இருக்கார்ல, ஆராசா வந்து இவ்வளோ பேசுகிறாரு. நீங்கள் சமூக நீதி ஆட்சி, சமூக சீர்திருத்தவாத ஆட்சி, நீங்கள் என்னென்ன பேசுறீங்க, மதவாதத்திற்கு எதிரான ஆட்சின்னு. பெரம்பலூரில் எம்பியா நின்னார். பெரம்பலூரில் எம்பியா பொது தொகுதியில் நிற்கலை, தனி தொகுதியாக இருக்கிறப்போ பெரம்பூர் வந்து தனி தொகுதியாக இருந்து பொது தொகுதியாக மாறிடுச்சு. பொது தொகுதினா உங்களுக்கு புரியுதுல்ல?
புரியுது.
அப்படி இருக்கிறப்போ இந்த பெரம்பூரில் இவளுக்கு செல்வாக்கு இருந்தது. இவர் பொது தொகுதியில் நின்று தான் வென்றிருப்பார். இவரை கொண்டு போய் நீலகிரியில் போட்டாங்க. காரணம் என்ன?
பொது தொகுதியில எல்லாம் நிக்க தகுதி இல்லையா அவங்களுக்கெல்லாம்?
தகுதி இல்லை ஒன்று. இன்னொன்று, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல
பொது தொகுதியில் நிற்க வச்சா ஆராசா தோத்துருவாரோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அது கூட நீங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ வைங்க.
இல்ல இல்ல, நீ அப்படி இல்ல, பொது தொகுதியில நிக்க வச்சா தோத்துருவாரா ஜெயிச்சிருவாரான்றது இல்ல, அவருடைய தகுதிக்கு இவர் இங்கதான் நிக்கணும் அப்படின்றது வந்து திமுகவினுடைய மிகப்பெரிய கொள்கையில.
நீங்கள் பணத்தை கொட்டி ஜெயிக்க வச்சிருவீங்க. நிற்கணும்.
நம்ம அண்ணாக்கும் திருமாவளவன் அண்ணாக்கும் அப்படித்தானே நடக்குது.
ஒருவேளை கரெக்டு, ஒருவேளை நம்ம இவரை நிற்க வச்சு இவர் ஜெயிச்சிட்டாருன்னா ஆளாளுக்கு பொது தொகுதி கேட்பானுங்களோ?
ஆமா,
அப்போ ஆளாளுக்கு நம்ம பொது தொகுதி இவனுங்களை எங்கே வைக்கணுமோ அங்கே தாண்டா வைக்கணும், தூக்கி போடுறான் நீலகிரியில் அப்படின்னு தூக்கி போட்டாங்க.
வைக்கணும்.
அப்போ கேட்க துப்பு இல்லாத நம்ம எம்பி இப்போ வந்து நீ பொட்டு வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத. முதல்ல அவர் போய் ஒரு சேரில் உட்கார்றாரு. பக்கத்து சேரில் ஸ்டாலின் உட்கார்றாரு, பக்கத்து சேரில் உதயநிதி உட்கார்றாரு. ஸ்டாலின் போயிட்டு நீங்கள் இங்கேருந்து அங்கே மாறி உட்காருங்க ஐயா, தோ மாறி உட்கார்றான் ஐயா அப்படின்னு உடனே மாறி உட்கார்ந்தவர் தான் நம்ம ஆ ராசா அவர்கள்.
ஆமா, எங்க அப்பா சொன்னாலே உடனே கேட்பாங்க. எங்க சின்னவர் அண்ணா சொல்றாரு கேட்காம இருப்பாங்களா?
கட்சிக்குள்ள தீண்டாமையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வெளியே வந்து தீண்டாம இந்து மதம், மொழி, அந்த பொட்டு, பூ வைக்காத, கரைவேட்டி கட்டாத, இவ்வளோ வச்சு.
இல்ல அதுதான் இதுல வந்து நம்ம வந்து நிச்சயமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழர்கள் இந்துக்கள் வந்து உத்து நோக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேலும் ஏமாறாதீங்க. நாங்க இவங்க சொல்றாங்க, நாங்க வந்து மதத்தை வைத்தோ ஜாதியை வைத்தோ திமுக நிச்சயம் ஒரு நாளும் அரசியல் செய்யாதுன்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் நீங்க ஜாதியை வச்சும் மதத்தை வச்சும் தான் நீங்க அரசியல் பண்றீங்க அப்படின்னும் போது மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இந்த ஆட்சி வேணுமா வேணாமா, அப்ப மாற்றம் என்ன, அந்த மாற்றத்தை நோக்கி ஒரு பயணம் வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பல மணி நேரங்களை செலவிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா தேர்தல் நேரங்கள்ல கொடி பிடிக்கவும் அது கொடுத்து இது கொடுத்து பணத்தை கொடுத்து கோட்டரை கொடுத்து கோழி பிரியாணியை கொடுத்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்குதான் மக்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, 1000 ரூபாய்க்கும் 1500 ரூபாய்க்கும் நம்பி உங்களுடைய ஓட்டுகளை விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நாளைக்கு இந்து கோயிலே இருக்கக்கூடாதியா, சர்ச்சு மசூதி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாத்திடுவாங்க. இதனால வந்து இதெல்லாம் நிச்சயமா நீங்க வந்து நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
இதை பார்த்தீங்கன்னா இவர் இப்படி சொல்றாரு. இப்போ திருமாவளவன் எஸ்சி எஸ்டி பட்டியல் சமூகத்தில் இருக்கிற எங்களை இந்துக்களா வச்சிருக்காதீங்க, பௌத்தரா மாத்திருங்க, சட்டப்படி பௌத்தரா மாத்திருங்க
பௌத்தரா போயா, அவ்வளவுதான், நானும் இனிமேல் பௌத்த மதத்துக்கு மாறிடலான்னு இருக்கேன்.
அப்படி சொல்றாரு.
இந்துக்களுக்கு மவுசே இல்லாம போயிடுச்சியா?
இப்போ நீங்க இந்துக்கள்ல இருந்து ஏன் பௌத்தரா மாறுறீங்கன்றப்போ ஒரு கேள்வி வருது, ஏன் பௌத்தரா மாறணும்?
ஏன் மாறணும்?
அதை தான் பார்க்குறேன். அப்போ சொல்றப்போ அம்பேத்கர் வந்து பௌத்த மதத்தை ஏற்றுக்கிட்டாரு.
ஓ, அம்பேத்கரினுடைய கொள்கை கோட்பாடுகளை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பின்பற்றக்கூடிய தலைவர் இல்லையா தம்பி? அதனாலதான் வந்து ஒரு அன்போடு வந்து நம்ம எல்லாம் பௌத்த மதத்துக்கு மாறிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது இல்ல தப்பு இருக்கா?
தப்பு தான். என்னன்னு பாருங்க, அம்பேத்கர் ஏற்றுக்கிட்டாரு. அம்பேத்கர் ஏன் ஏற்றுக்கிட்டாருன்னு கேட்குறப்போ, நான் இந்துவாக பிறந்தேன், அதுக்கு நான் வந்து பொறுப்பேற்க முடியாது, ஆனால் நான் இறக்கும்பொழுது ஒரு இந்துவாக இருக்க மாட்டேன்னு சொன்னார். அதுக்காக அவர் எந்த மதத்தை வேணாலும் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம். அவர் வந்து அந்த விஷயத்தில் நம்ம சொல்ல முடியாது அது தவறுன்னு ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் சொன்னதாக பல தகவல் இருக்குது. நீங்கள் அதை செஞ்சது தவறு, அதை நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக தகவல் இருக்குது. அவர் மாறியிருக்கார். அவர் மாறுறப்போ 1,00,000 பேரை வந்து பௌத்த மதத்துக்கு மாற்றினார்.
பௌத்த மதத்துக்கு மாத்திட்டாரு. சரி, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் தம்பி, என்னன்னா இப்ப அம்பேத்கர் அவர்கள் தான் கொள்கை தலைவரா திருமாவளவன் அவர்களுக்கு?
இப்போ வந்து ஓனர் மாறிட்டாரு.
ஓனர் மாறிட்டாரு.
அவர் வந்து ப்ரீவியஸ் பழசு இருந்தாலும் அந்த தாக்கம் இருக்குது, முன்னாள் தலைவர்
ஓ, முன்னாள் தலைவரா? ஓ பரவாயில்ல. அப்ப கூட அந்த முன்னாள் தலைவர் மேல எவ்வளவு பட்டிருப்பாரு எங்க அண்ணனுக்கு.
இருக்குது. அதில் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா மாத்துறாரு. மாத்துனதுக்கு அப்புறமா இவரே அம்பேத்கர் அவர்களே சட்டத்திட்டத்தில் ரிசர்வேஷன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. அதை எடுத்துகிட்டு வரப்போ நீங்கள் ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதம் மாறுனீங்கன்னா, உங்களுடைய அந்த சொந்த சமூகத்திலேருந்து நீங்கள் மாறுனீங்கன்னா என்ன வரும்னா, ஒருவேளை நீங்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால், எஸ்சியாக இருந்தால் நீங்கள் பேக்வேர்ட் காஸ்ட் பிசிக்கு மாற்றப்படுவீங்க. அப்படி மாற்றப்படுறதுனால அந்த மக்களுக்கான சலுகைகள் போய் சேரலைன்னு சொல்லிட்டு அந்த 1,00,000 பேர் அரசாங்கத்துக்கிட்ட திரும்ப வந்து கேட்குறாங்க.
எங்களுக்கு வந்து எங்களை எஸ்சியில் கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கும், சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, சலுகை எல்லாம் இருக்கும்.
நீங்கள் என்ன பிசியில் மாற்றிட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, மதம் மாறுங்க, நீங்கள் வந்து ஆமாம் நீங்கள் இந்துக்களாகவே இருந்திருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது இருக்கும், இல்லைன்னா இருக்காதுன்னு சொன்ன பிறகு அது கோர்ட்டில் கேஸ் ஆகி ஃபைல் ஆகி மூவ் ஆகி அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம தவறு பண்ணிட்டோம்னு.
திரும்பிய மதமா இருங்க.
அந்த 1,00,000 பேருக்கு இன்னைக்கு வரைக்குமே கிடைக்கல. இப்போ இவரும் இதே வேலையை பண்ணுறாரு. அப்படின்றப்போ அங்கே மற்ற இனத்தை கொன்னது யாரு? இதே பௌத்தர்கள், சிங்கள பௌத்தர்கள்.
தமிழ் இனத்தையா?
அந்த பௌத்தர்களுக்கும் நீங்க மாற சொல்ற பௌத்தர்களுக்கும் என்ன வேறுபாடு?
என்ன வித்தியாசம்? ஆமா, நிச்சயமா.
சரி, நீங்க அங்க விட்டுருங்க, வடக்கில் விட்டுருங்க. இந்த தென்னகத்துல நீங்க மொத்தமா பாத்தீங்கன்னா பௌத்த பிக்குகள் யாரு? சிங்களர்கள். பௌத்த பிக்குகள் சிங்கள தலைமைகள்ல இருக்கவங்க. அவங்க கிட்ட தான் போய் நீங்க பௌத்தரா மாற முடியும். அவங்க வந்து உன்னுடைய நல்லது கெட்டதை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வரும். எப்படி அங்க வந்து பௌத்தருடைய ஆதிக்கம் அதிகமாச்சோ அப்படி அதுக்கு துணை போகிறாரா திருமாவளவன் என்ற ஒரு கேள்வி வருது.
அதே மாதிரி இங்கேயும் அதிகமாயிடும் சொல்ல வர. நிச்சயமா. ஏற்கனவே திராவிடர்கள் திராவிடர்கள் சொல்லி நம்மளுடைய தமிழர்களை கொன்று குவிச்சுட்டாங்க. இப்ப திரும்ப பௌத்தர்கள் பௌத்தர்கள்னு சிங்களர்களை ஊக்குவிச்சு தமிழர்கள் அடையாளத்தையே அழிக்க முடிவு பண்ணிட்டாங்க. அதானே ஒரு நடக்குது.
உனக்கு இந்து மதத்துல ஒரு வெறுப்பு இருக்கா? உனக்கு இந்து மதத்துல ஒரு இது இருக்கா? கடவுளே இல்லைன்னு சொல்றது இந்து மதத்துல சார்ந்தது தான். இன்னொன்று சொல்ல போனோம்னா பௌத்தம்னு சொல்றதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்து மதம் தான். பௌத்தத்துக்கு மாறிட்டா இந்து மதம் இல்லையா? அதுவுமே இந்து மதம் தான். இந்து மதத்தில் உள்ள உட்பிரிவு, அவ்வளவுதான்.
இல்ல, நம்ம ஒரு பள்ளிக்கூடமும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நண்பர்கள் சகோதரர்கள் அப்படிலாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன சொல்றோம்? மதத்தை பார்க்காத, ஜாதியை பார்க்காத, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், அதுதான் வந்து நம்ம சமுதாய மத நல்லிணக்கத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதே படிப்பு முடிச்சுட்டு வெளியில வந்து நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, நீ இப்படி இருக்கணும், நான் இப்படி இருக்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல,
இல்லை, அவங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு வாக்கு அரசியலில் ஒரு லாபியை கிரியேட் பண்ணணும். அப்போ நீங்களாம் ஒன்றா தமிழர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் ஓட்டு போடுவீங்க? அப்போது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் நீ உன்னை அடிக்கிறான்டா, உன்னை குத்துறான்டா, நீ மாறிடுறா மதன்றப்போ உன்னை வந்து சாதியை இப்போ அடையாளப்படுத்த முடியல. ஏன்னா எவன் என்ன சாதினே தெரியல.
தெரியல. ஆமா,
அப்போ நீ மதம் மாறிட்டேன்னா, பௌத்த மதம் மாறிட்டேன்னா மொட்டை அடிச்சுப்ப, நீ ஒரு காவி துண்டு போட்டுப்ப, அதை பட்டிப்ப, அதை பண்ணிப்ப, அப்போ அடையாளப்படுத்தலாம், பாரு நீ எல்லாம் இவன் தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அவனை வச்சு நம்ம வாக்கு பெறணும். வாக்கு பெற்றால் தான் வலிமை அடைய முடியும்.
சரி, எனக்கு ஒரு டவுட் தம்பி. இப்போ வந்து பாஜக வந்து மத அரசியல் செய்தா இல்ல வந்து தமிழ்நாட்டுலதான் உண்மையான மத அரசியல் நடக்குதானே டவுட் வந்துடுச்சு எனக்கு.
ரெண்டு பேருமே செய்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஹார்டாக செய்கிறாங்க. அவங்க அவங்களுடைய மதத்துக்கு உண்மையாக இருக்கிறாங்க. இவங்க வந்து அவங்களோட ஆமாம் அப்படி கூட எடுத்துக்கலாம்.
எல்லா மதத்துக்கும் பொய்யா இருக்காங்க அப்படி எடுத்துக்கலாமா?
என்ன செய்யுதுன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்ப வந்து பார்த்தோன்னா இப்ப நம்ம இந்த மத அரசியல் வந்து எந்த அளவுக்கு நடக்குதுன்னு கிட்டத்தட்ட மக்களுக்கு புரியக்கூடிய வகையில ரொம்ப அருமையா சொல்லிட்டோம்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் வந்து போதை பொருள் இதெல்லாம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம செய்தியில பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலை ஃபில் பண்ணிட்டு டேங்க்ல காசு கேட்டதுக்காக அந்த பெண்ணுடைய ஆடையை கிழித்து ஒரு நபர் வந்து அட்டுழியம் பண்ணாரு.
ம்
அதுக்கு வந்து காரணம் அவர் கிடையாது, அவர் இருந்த போதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீசார்லாம் தகவல் கொடுத்தாங்க.
ம்.
அதே இடத்துல நேற்று பார்த்தனா மீண்டும் வந்து பார்த்தோன்னா போறக்கூடிய வரக்கூடிய வண்டிகள் எல்லாம் வந்து போதை போட்டுக்கொண்டு அதை கஞ்சாவை எடுத்துட்டு அடிச்சு உடைக்கிறாங்களாம். இதுல என்ன நீங்க திரும்ப திரும்ப உத்து பார்க்க வேணும் அப்படின்னா என்ன தம்பினா, இதுல வந்து அன்னைக்கு அந்த பெண்ணுடைய ஆடை என்னைக்கு கிழிக்கப்பட்டதோ போன வாரம் அன்னைக்கே நீ வந்து நடவடிக்கை எடுத்திருந்தேன்னு வச்சுக்கே, இன்னைக்கு அந்த இடத்துல ஒருத்தர் நின்னு இருப்பானா?
ம்.
இல்ல அப்படியே இருந்திருந்தாலும் அந்த இடத்துல அந்த போதை தான் நீங்க கண்டுபிடிச்சீங்கல்ல, அந்த போதை எங்க விற்கப்படுதுன்னு அவன்டன் மூலியமா நீ உண்மையை வாங்கி அதை மாற்றிருந்தா இந்த இடத்துல திரும்ப இன்னொரு விஷயம் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்ப இந்த இடத்துல போதை பொருள் விற்கக்கூடியவங்களுக்கு துணை போகக்கூடியது ஆட்சி தானா போலீசார் தானா அப்படின்றதுதான் வந்து அந்த பகுதி மக்கள்லாம் வந்து நிச்சயமா ஒரு கண்ணீர் மல்க வந்து கேக்குறாங்க. கேட்கும் போதே நெஞ்சமெல்லாம் பதை பதைக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தோம்னா இதே மாதிரி திருவண்ணாமலையிலயும் இதே மாதிரி தான். என்னன்னா போதை ஊசி நீ போட்டுக்கோ, போட்டுக்கலன்னா உன்னை அடிச்சே கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க மிரட்டுறாங்க. இது மிரட்டும் போது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 3 நபர்கள் கூட்டமா இருக்காங்க. அந்த போதை ஊசி போட்ட மறுத்ததால அடிக்கிறாங்க, அடிச்சு துன்புறுத்துறாங்க. அந்த போலீசார் விசாரிக்கும் போதுதான் இந்த விஷயம் தெரிய வருது. அப்ப இந்த போதை ஊசி நீ போட்டிருக்காங்கன்னு தெரியுதுல, நிச்சயமா நீ என்ன பண்ணணும் இதுக்கப்புறம்? அந்த போதை ஊசி எங்க இருந்து வருது, யார் மூலியமா வருது, அப்ப இதுக்கு பின்னாடி என்ன ஆட்கள் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு ஒழிக்கக்கூடிய வேலையை பார்க்கணும்ல. இதெல்லாம் சொல்லுங்கப்பா, இதெல்லாம் மக்கள் கிட்ட பேசுங்க. ஒரு அமைச்சருக்கு வந்து ஒரு மேடை ஒதுக்கப்படுதுன்னா மக்களை நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் திருத்தணும். அதுதானே அரசியல். அந்த அரசியலை இன்னைக்கு யார் செய்யறா தமிழ்நாட்டுல அப்படின்றதுதான் மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஆனா அந்த அரசியலை முழுக்க முழுக்க வந்து கையில எடுத்து இன்னைக்கு மக்களோட மக்களா வந்து மக்களுடைய மனசை மாத்தணும், நல்ல வழியில படுத்தணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஆட்சியே பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி நம்ம மனசுக்கிட்ட நம்மளே கேள்வி கேட்டுக்கணும்னா நிச்சயமா அது seeman அவர்கள் தான் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு கெட்டதுன்னா முதல்ல ஒரு ஆள் வந்து நிக்கிறாருன்னா அது seeman அவர்கள்.
ம்.
ஒரு போதை பொருள் புழக்கத்துல இருக்கு, அதனால பல குடும்பங்கள் சீரழியுதுன்னா முதல்ல வந்து நிக்கக்கூடிய நபர் seeman அவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இங்க தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்றத விட மக்கள் தலைவன் யார், மக்களோடு மக்களா யார் இருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசிச்சு நிச்சயமா முடிவு பண்ணாங்க அப்படின்னா மாற்றம் அப்படின்றது வந்து என்னைக்குமே வெகு தொலைவுல இல்லை. இந்த கூட்டணி அது இதுன்னு 1000 இருக்கட்டும், ஆனால் உன்னை வந்து உயர்த்துபவன் தான் தலைவன். அந்த பிளாட்ஃபார்ம் உனக்கு யார் உருவாக்கி தராங்க அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.